வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC முந்தைய ஆண்டு கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். அந்த வழியில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பொதுத்தமிழில், அதாவது குரூப் ஃபோரில் பொதுத்தமிழ் கேட் கேட்கப்பட்ட கேள்விகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட நூறு கேள்விகளில் வந்து நம்ம முப்பத்தி நான்கு கேள்விகள் பார்க்க போகிறோம். மொத்தம் மூன்று மூன்று பகுதியாக பார்க்க போகிறோம். இது வந்து முதல் பகுதி பார்க்கலாம். கேள்விகள் நேரே போகலாம். முதல் கேள்வி, எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல்? A Akananuru, B Ainkurunuru, C Natrinai, D Paripadal. சரியான பதில் சி நற்றிணை. இரண்டாவது கேள்வி, அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? A Paripadal, B Natrinai, C Ainkurunuru, D Pathitrupathu. சரியான பதில் ஏ பரிபாடல். மூன்றாவது கேள்வி, தவறான இணையை தேர்வு செய்க. A Kurinji Kapilar, B Mullai Othalanthaiyaar, C Marutham Orampokiyar, D Neithal Ammuvanar. சரியான பதில் பி முல்லை ஓதலாந்தையார். நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. ஏ கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். பி கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. சி சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். டி கம்பரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சரியான பதில் பி கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. ஐந்தாவது கேள்வி, செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. ஏ உவமை, பி அடுக்குத்தொடர், சி எண்ணுமை, டி உருவகம். சரியான பதில் டி உருவகம். ஆறாவது கேள்வி, குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கை தொன்று பொருள் யாது? ஏ படைக்கவசம், பி படை கருவிகள், சி கைப்பொருள், டி வலிமை ஆயுதம். சரியான பதில் சி கைப்பொருள். ஏழாவது கேள்வி, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். ஏ பொழிப்போகை, பி கூழை எதுகை, சி மேற்கதுவாய் எதுகை, டி கீழ்கதுவாய் எதுகை. சரியான பதில் பி கூழை எதுகை. எட்டாவது கேள்வி, அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க. ஏ கூழை எதுகை, பி மேற்கதுவாய் எதுகை, சி கீழ்கதுவாய் எதுகை, டி பொழிப்பு எதுகை. சரியான பதில் பி மேற்கதுவாய் எதுகை.
ஒன்பதாவது கேள்வி, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஏ அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை. பி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். சி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா. டி அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார். சரியான பதில் பி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். பத்தாவது கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஏ உம்மைத்தொகை, பி பெண்பால் பெயர்கள், சி எண்ணும்மை, டி அன்மொழித்தொகை. சரியான பதில் சி எண்ணும்மை. பதினோராவது கேள்வி, சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். ஏ மிகும், பி மிகாது, சி சில இடங்களில் வரும், டி சில இடங்களில் வராது. சரியான பதில் ஏ மிகும். பனிரெண்டாவது கேள்வி, தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஏ ஏவல் வினைமுற்று, பி உரிச்சொல் தொடர், சி பண்பு தொகை, டி வினைத்தொகை. சரியான பதில் டி வினைத்தொகை. பதிமூன்றாவது கேள்வி, பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஏ பழுத்த பழம், பி பழுக்கும் பழம், சி பழுக்கின்றது, டி பழங்கள் பழுத்தன. சரியான பதில் சி பழுக்கின்றது. பதினான்காவது கேள்வி, படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஏ படித்து, பி படித்தல், சி படித்த, டி பாடுதல். சரியான பதில் ஏ படித்து. பதினைந்தாவது கேள்வி, கல் எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஏ கற்றல், பி கற்பனை, சி கண்டான், டி கல்லை. சரியான பதில் ஏ கற்றல். பதினாறாவது கேள்வி, இயல்பானது வேர்ச்சொல் அறிக. ஏ இயல், பி இயல்பு, சி இயைபு, டி இய. சரியான பதில் பி இயல்பு. பதினேழாவது கேள்வி, ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஏ தலைவன், பி நெருப்பு, சி அரண், டி அம்பு. சரியான பதில் டி அம்பு. பதினெட்டாவது கேள்வி, குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஏ குழலிக்கு பாடத் தெரியும், பி குழலியின் பாடத் தெரியும், சி குழலி பாடத் தெரியும், டி குழலியால் பாடத் தெரியும். சரியான பதில் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். பத்தொன்பதாவது கேள்வி, தமிழ் சொல்லை கண்டறிக. ஏ அனுமதி, பி ஈசன், சி குபேரன், டி மணிமுடி. சரியான பதில் டி மணிமுடி. இருபதாவது கேள்வி, பொருந்தா இணை இணையை சுட்டுக. ஏ குறிஞ்சி யாமம் முல்லை மாலை மருதம் நண்பகல் நெய்தல் ஏற்பாடு. சரியான பதில் சி மருதம் நண்பகல். இருபத்தி ஓராவது கேள்வி. மிசை எதிர்ச்சொல் காண்க. ஏ இசை, பி கீழ், சி விசை, டி நாள். சரியான பதில் பி கீழ். இருபத்தி இரண்டாவது கேள்வி. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர் சொல்லை தருக. ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள், பி கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை, சி கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், டி கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லை. சரியான பதில் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். இருபத்தி மூன்றாவது கேள்வி. வேற்றுமை உருபு. ஏ நான்காம் வேற்றுமை இன், பி ஐந்தாம் வேற்றுமை அது, சி ஆறாம் வேற்றுமை கண், டி ஏழாம் வேற்றுமை கு. நேரம் நம்ம பதிலுக்கு போயிடலாம். ஏ நான்கு ஒன்று இரண்டு மூன்று. நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். இருபத்தி நான்காவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க. ஒன்று, தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு. இரண்டு, இவர் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. மூன்று, தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல். நான்கு, திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றினார். ஏ ஒன்று நான்கு சரி, பி இரண்டு மூன்று சரி, சி இரண்டு நான்கு சரி, டி ஒன்று மூன்று சரி. சரியான பதில் பி இரண்டு மூன்று சரி. இருபத்தி ஐந்தாவது கேள்வி. தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஏ அரசு கணக்கர், பி தட்டச்சு பணியாளர், சி பத்திரிகையாளர், டி இசை பணியாளர். சரியான பதில் ஏ அரசு கணக்கா கணக்கர். இருபத்தி ஆறாவது கேள்வி. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? A Thilagavathi, B Thillaiyadi Valliammai, C Jhansi Rani, D Nagammai. சரியான பதில் பி தில்லையாடி வள்ளியம்மை.
இருபத்தி ஏழாவது கேள்வி. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர்? A Galileo, B Nicholas Crops, C C V Raman, D Thomas Alva Edison. சரியான பதில் ஏ கலீலியோ. இருபத்தி எட்டாவது கேள்வி. தமிழுக்கு அரும்பணியாற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர்? ஏ Arumuga Navalar, B Joseph Constant, C James Franca, D G U Pope. சரியான பதில் சி ஜேம்ஸ் ஃப்ராங்கா. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? A Caldwell, B G U Pope, C Veeramamunivar, D Shelley. சரியான பதில் பி ஜியு போப். முப்பதாவது கேள்வி. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பி பெருங்குன்றுக்கிழார், சி பெருநாவலர், டி பாவேந்தர் பாரதிதாசன். சரியான பதில் பதில் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். முப்பத்தி ஓராவது கேள்வி. துரை மாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். ஏ கவிஞர் சுரதா, பி கவிஞர் மீரான், சி பாரதிதாசன், டி பெருஞ்சித்திரனார். சரியான பதில் டி பெருஞ்சித்திரனார். முப்பத்தி இரண்டாவது கேள்வி. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? A Sivai Damodaram, B Vasuba Manickam, C தே போ மீனாட்சி சுந்தரனார், டி சீனி வெங்கடசாமி. சரியான பதில் சி தே போ மீனாட்சி சுந்தரனார். முப்பத்தி மூன்றாவது கேள்வி. பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? A Musi Poornalingam, B Thepo Meenakshi Sundaram, C K V Subbaiah, D L V Ramasamy. சரியான பதில் ஏ மூசி பூர்ணலிங்கம். முப்பத்தி நான்காவது கேள்வி. கதையை வாசிப்பது நமது சிந்தனையை சிந்தனையின் சலனத்தை ஊக்கு ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? A Kandavarman, B Nanjil Nadan, C Pudhumaipithan, D Vannadasan. சரியான பதில் சி புதுமை பித்தன். ரைட், மிக்க நன்றி. நம்ம இன்னும் இதுக்கு அடுத்த எபிசோடு வந்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வியிலிருந்து ஒரு முப்பத்தி மூணு கேள்வி அடுத்த எபிசோடில் பார்ப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.